ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சைவ சால்னா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் ஹோட்டல் டேஸ்ட்டில் ஈஸியாக எப்படி வீட்டில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 4 ஆனியன், 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சில்லு தேங்காய் அரைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். அது கூடவே 2 ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, அப்புறமா 2 ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இது கூடவே முந்திரி பருப்பு ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது நம்ம சோம்பு சேர்க்குறதுனால நல்லா மசாலாவோட டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். ஒரு குக்கர் காய வச்சு அதில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ கூடவே ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, கொஞ்சம் கடல் பாசி இதெல்லாம் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கறி மசாலையும் அதில் சேர்த்துக்கோங்க. கறி மசாலா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்மளோட 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும். நம்ம அடுப்பை நல்லா ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கூட்டி வச்சுருந்திங்கன்னா சீக்கிரமாக இஞ்சி பூண்டு பிடிச்சிரும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை சேர்த்து நல்லா வதக்குங்க. ஆனியன் நல்லா வேகணும். எவ்வளோக்கு எவ்வளோ ஆனியன் டைம் எடுத்து வேகுதோ அதை பொறுத்து நம்மளோட சால்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கோங்க. சால்னாக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து தக்காளி போட்டு வதக்கிறதுனால நமக்கு நல்லா தொக்கு மாதிரி சீக்கிரமே ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் காரம் நிறையா சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா 2 ஸ்பூன் கூட கொத்தமல்லிக்கு ஈக்குவலாக 2 ஸ்பூன் மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கோங்க. கறி மசால் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வீட்டில் ரெடி பண்ணது சேர்த்துருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தால் கூட 1 ஸ்பூன் அந்த கறி மசால் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா டைம் எடுத்து வதக்குங்க. இந்த மாதிரி தொக்கு மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், முந்திரி பருப்பு போட்டு அந்த பேஸ்ட்டை எடுத்துக்கோங்க. அது இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி அதையும் இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிடுங்க. இப்போது சால்னா நீங்கள் எவ்வளோ தண்ணியாக வேணுங்கிறவங்க நல்லா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கட்டியாக வேணும்னா தண்ணி கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு நல்லா தெரியும் ஆயில் நல்லா பிரிஞ்சு வரும். அப்புறமா அடுப்பை நல்லா கம்மியான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கொதி வரணும். நடுவில் நல்லா எப்போ கொதி வருதோ அந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரோட மூடி போட்டு 3 விசில் விட்டுக்கோங்க. 3 விசில் விட்டு நல்லா ஆவியெல்லாம் இறங்கணும். இறங்குனதுக்கப்புறமா நம்மளோட குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்ம எவ்வளோ ஆயில் விட்டோமோ அவ்வளோ ஆயிலும் பிரிஞ்சு வெளியே வந்திருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ நம்ம இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது நம்மளோட சுவையான சைவ சால்னா ரெடி. நீங்கள் நான்வெஜ் விருப்பப்பட்டீங்கன்னா சிக்கன் போட்டு கூட ரெடி பண்ணிக்கலாம். ஓகே.